Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். நேராக ராதிகா கிட்டேயே போயிட்டு ஈஸ்வரி இங்கே பார், இந்த குழந்தை பெருக்கிறது இந்த மாதிரி விஷயத்த வந்து இத்தோட நிறுத்திக்கோ, அவ்வளோதான் நான் உனக்கு சொல்லுவேன். இந்த மாதிரியான வயசுல இப்போ குழந்தை பெற்றுக்கிறது தான் ரொம்ப அவசியமான்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாகவும் கேவலமாகவும் பேசுகிறாங்க. இதை கேட்டதும் போதும் நிறுத்துங்க, நான் என்ன உங்களுடைய பையனை முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் முறைப்படி கர்ப்பமாக இருக்கேன், இந்த விஷயம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சும் நீங்கள் ஏன் இப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல. ஒருவேளை உங்கள் வீட்டில் இருக்கவங்க யாராவது இந்த மாதிரி ஆயிருந்தா நீங்க என்ன பண்ணிவிருப்பீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதுமே என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல ஈஸ்வரி இருக்காங்க. இனி இதை பத்தி நீங்க யாரும் பேச வேண்டியது கிடையாது. குழந்தை வேணுமா வேண்டாமான்னு முடிவு எடுக்கிறது நான் எனக்கும் என்னுடைய புருஷனுக்கும் உள்ள விஷயம். இதுல மூணாவது மனுஷங்க நீங்க யாரும் தலையிடக்கூடாதுன்னு சொன்னதும் உடனே என்ன ராதிகா என்ன பேசிட்டு இருக்க, ஏன் தலையிடக்கூடாது, அவங்க யாருன்றது எனக்கு தெரியும், அவங்கள பத்தி நீ பேசக்கூடாதுன்னு எப்படி நீ சொல்லலாம், அப்படியெல்லாம் சொல்றதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, என் அம்மா சொல்றது தான் கரெக்டுன்றாங்க. அப்படியா, சரி கோபி, அப்படின்னா உன்னுடைய அம்மா பக்கமே வந்து உன் அம்மா என்ன சொல்றாங்களோ அவங்க பேச்சை கேட்டுட்டு நீ இரு, இனி என் கூட வந்து நீ வாழ வேண்டாம்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ராதிகா வீட்டை விட்டு வெளியே போறாங்க. இதை நினைச்சு கோபி ரொம்பவே டென்ஷன்ல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.